இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கருணாநிதி என்ற சட்டமன்ற உறுப்பினர், அந்த பேரை வச்சாலே அது களவாணி பேர்களாக தான் இருப்பாங்க. அந்த கருணாநிதி என்ற சட்டமன்ற உறுப்பினருடைய மகனும் மருமகனும் எவ்வளவு தெனாவட்டு இருந்தா ஒரு பெண்ணிட்ட ஆசையை காட்டி, அதாவது சாந்திங்கிற ஒரு பெண்ணுடைய மகளை, அதாவது நீ நீனும் உன் மகளுமா வந்து வேலை பாருங்க, அவளை நீட்டு படிக்க வச்சு பாஸ் பண்ண வச்சு அவளை எம்பிபிஎஸ் ஆக்கி ஒரு டாக்டரா அவனை அனுப்புறேன் என்று ஆசை காட்டி காட்டி அவர்களை படிக்கக்கூடிய அந்த வன் கொடுமைகள்லாம் பார்த்தா, அந்த போட்டோக்கள்லாம் பார்த்தா அப்படி கண்ணீர் வருது. அது எப்படி மனுஷனா இல்ல மிருகமா? சைக்கோக்கள் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த திமுக இருக்க பூரா களவாணி போயிடுவ சைக்கோக்கள் தான் இருப்பாங்க போல. ஏன்னா ஒரு பெண்ணு, ஒரு சின்ன பொண்ணை இப்படி எல்லாம் பண்றதுக்கு எப்படி மனசு வந்தது? சரி, அந்த பொண்ணு பத்திரிகையில போய் நண்பர்கள்லாம் பார்த்து எனக்கு வாழ்வு கொடுங்க, அதை கொடுங்க, எனக்கு நீதி கொடுங்கன்னு கேட்கறாங்க. கேட்கும் போது எந்த நடவடிக்கையும் இல்லை. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதல் குரல் கொடுத்தாங்க. குரல் கொடுத்த அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா ஃபார்மாலிட்டிக்கு எஃப்ஐஆர் போட்டுட்டு எங்கேயா ஒளிஞ்சிக்கோன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எந்த நடவடிக்கையும் இல்லை. அண்ணன் ஒரு தேதியை குறிப்பிட்டு அந்த தேதியில் தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டம் நடக்கும்னு சொன்னாங்க. அடுத்த நிமிஷம் அந்த கூட்டத்தை அனுப்புறேன், இங்க அனுப்புறேன்னு சொல்லி பிடிச்சு கொண்டு போய் ஜெயில வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, என்ன எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை. ஒரு அனிதா என்ற ஒரு பெண், ஒரு தாழ்த்தப்பட்ட பெண் பண்ண வைத்து பிண அரசியல் பண்ணியதான் இந்த திமுக. என்னமோ அவன் வீட்டுல என்னமோ நடந்தது மாதிரி அந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அவ்வளவு அராஜகம் பண்ணவன் இன்னைக்கு இந்த ஒரு ஏழை பெண்ணுக்கு நடந்திருக்கு. இந்த இந்த ஸ்டாலின் என்ன பதில் சொல்ல போறார்? அவர் பாணியிலே சொல்லுவோம். என்ன சொல்லணும்? அவர் உடனே பதவி விலகணும், இதைத்தானே செய்யணும். அதெல்லாம் அந்த இது அது மாதிரி நம்மளுடைய ராஜா இப்ப அந்த இதை விட்டுருங்க. புரட்சி தலைவரை வந்து இந்த பேசுறதுக்கு அவருக்கு எந்த விதத்துல யோக்கியதை இருக்கு அந்த ராஜாவுக்கு? எப்ப நான் அதை என்ன சொல்றேன்னா, ராஜா முதலில் வந்து புரட்சி தலைவர் யாரு, என் கருணாநிதி யாருங்கிறத முதல்ல தெரிஞ்சிருக்கணும். ஏன் ஒரு குடும்பத்துல வந்து அது உண்மையோ பொய்யோ உன்னையும் முதலமைச்சரோட மகளையும் கம்பேர் பண்ணி பேசுறாங்க. பேசும்போது என்ன ஒண்ணு நீ ஒதுங்கணும், இல்லைன்னா அந்த குடும்பம் ஒண்ணு ஒதுக்கணும். ஒண்ணு மாப்பிள்ளை மாதிரி துணை பொதுச் செயலாளர் ரெண்டு பேரையும் வச்சு ரெண்டு பேரும் வரிசையா உட்கார வச்சிருக்க. இது என்ன குடும்பம்? மானங்கெட்ட பைய குடும்பமா இது? நீ அப்பேர்கிட்ட தரங்கிட்ட பைய, நீ புரட்சி தலைவரை பேசுவதற்கு உனக்கு எந்த விதத்துல உனக்கு ரைட்ஸ் இருக்கு? அவரோட மைத்துக்கு பலப்பியடா நீ. நான் ஐடி விங்க நம்மளுடைய இளைஞர் பாசறை பையங்களுக்கெல்லாம் நான் சொல்றது, உங்களுடைய வலைதளத்தில் பூரா இதனுடைய எதிர்ப்பொலி வலிமையாக இருக்கணும். நம்ம நம்முடைய மண்டல செயலாட்ட சொன்னேன், அது உங்கள்கிட்ட சொல்லாம விட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ராஜாங்கிற நாய் வந்து நம்ம ரோட்டுக்கே வரக்கூடாது. புரட்சி தலைவரை பேசினதுக்கு அப்புறம் அது ஒரு பெரிய இதே கிடையாது. அதே மாதிரி இந்த காவல்துறை நண்பர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், கிட்டத்தட்ட நம்மளுடைய தலைவர் முப்பத்தேழு ஆண்டுகள் நம்மளை விட்டு பிரிந்தாலும் உலகத்திலே ஒரு தலைவரை மனதார நினைவு, ஏன் பெத்த அப்பனையும் அடுத்த வருஷம் மறந்துடுவான், ஓஹோ நேத்த முடிஞ்சிட்டோம் நம்ம அப்பா நினைவு நாள்னு. ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாளையும் அவருடைய நினைவு நாளையும் ஒரு மனதோட தமிழகம் மட்டும் கொண்டாடுறாங்கன்னா அது ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
அப்பேற்பட்ட தலைவர் பேசுறதுக்கு உனக்கு கூசலி அவனுக்கு அல்ல. உன் தகுதி என்ன? உன் தகுதி என்னடா? உன் தகுதிக்கு பேசக்கூடிய ஒரு மாபெரும் தலைவரை பேசுறிய, உனக்கு அறிவு வேண்டாம். ஏன் இந்த ஸ்டாலினுக்கு அறிவு வேண்டாம்? உங்க உன் குடும்பத்தை வாழ வச்சதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர்டா. இன்னைக்கு உட்கார்ந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கேன்னா எம்ஜிஆர் நீ கூப்பிட்டு ஒரு கண்டனம் தெரிவிக்கண்டா, நீ யாருடா பேசுன அப்படின்ட்டு. அதனால இந்த கூட்டத்தின் வாயிலா தெரிஞ்ச அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்ட்ட கேட்டுட்டு அந்த பிறந்த நாள் நினைவு நாள்கள்ல நம்மளுடைய காவல்துறை வந்து என்ன நினைப்புல ஆறு மணிக்கு மேல போர்டு எடுக்க சொல்றீங்க? வடக்கு மாவட்டம் சரி, தென் தெற்கு மாவட்டத்திலும் சரி, ஆறு மணிக்கு மேல இவர் என்ன ஜாதி தலைவரா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய போர்டை வச்சா போற பொதுமக்கள் கூட கையெடுத்து கும்பிட்டு போறான். அப்பேற்பட்ட ஒரு தலைவருடைய போட்டோவை ஆறு மணிக்கு மேல எடுக்கிறதுக்கு இந்த காவல்துறைக்கு ஆணையிட்டது யாரு? இல்லைன்னா உங்களுக்கு எந்த தைரியம் எப்படி வந்துச்சு? புரட்சி தலைவர் படம் வந்து வச்சுதான் தெரியணும்னு அவசியம் இல்லை. அவ்வளவுடைய மனதிலும் நீங்காத இடம் பிடித்த தலைவர் தான் எடப்பாடியார். அவருடைய படத்தை எடுக்க சொல்றதுக்கு யாரு? இதே காவல்துறைக்கு நாங்க எச்சரிக்கிறோம். அடுத்த நினைவு நாளாக இருந்தாலும் சரி, பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, ஒரு வாரத்திற்கு முன்பாக நாங்கள் தகவலை தெரிவிப்போம். நீங்க ஆறு மணிக்கு மேல எடுக்கணும்னு சொன்னா இந்த ரெண்டு மாவட்டமும் சேர்ந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்க அறிவிப்போம். நீங்க அதுக்கப்புறம் எப்படி இந்த சட்டம் ஒழுங்கை பாக்குறீங்கன்னு பாக்குறோம். எம்ஜிஆருக்கு ஒரு களங்கம் ஏற்பட்டால் அது காவல்துறையா இருந்தாலும் சரி, ராசாவா இருந்தாலும் சரி, எங்களுக்கு தேவையே கிடையாது. காவல்துறையை நண்பராக மதிச்சு அவர்களோடு, இப்ப நம்ம தம்பி இருக்காரு, ஒரு ஏதோ ஒரு அப்ளிகேஷனுக்கு நம்ம இன்ஸ்பெக்டருக்கு போன் பண்ணா, சார் அது நமக்கு வேண்டிய பையன் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம் நாங்கெல்லாம். அவர் சட்டமன்ற உறுப்பினர். ஆனா இங்க இருக்க ஒரு வார்டு மெம்பர் எடுத்துக்கோங்க, இதுல இருக்க ஒரு வார்டு கவுன்சிலர் எடுத்துங்க, திமுக காரன் சேர்ந்து நேர போய் ஏய் எப்படியா என் ஆளை உள்ள வைப்ப அப்படின்னு கேட்போம். அதாவது நம்மளுடைய பண்புக்கும் அவங்களுடைய இதுதான் முதல்ல இருந்து தலைமையில இருந்து கீழே இருக்கிறது வரைக்கும்.
யாரு? உங்கள் வீட்டில் இருக்காங்க, பிள்ளையா?
அப்ப ஏற்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய இந்த திமுக என்ன செய்யாங்கன்னா, இந்த புள்ளிமான பார்த்து என்ன செஞ்சா நரியும் வந்து பண்ண மாட்டேன் புள்ளி வச்சுக்கிட்டான்.
ஆமாம். சரி. ஆமாம்.
அதே மாதிரி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மதுரையில வந்து ஒரு மாபெரும் வீர வரலாற்று பொதுக்கூட்டம் நடத்தினாங்க, மாநாடு.
எங்கே வரணும்?
பன்னெண்டு லட்சம் மக்கள் குழுமினாங்க.
சரி, ரைட்டு, சொல்லிடுறேன்.
கிட்டத்தட்ட இங்க இருந்து பாத்தீங்கன்னா ராஜபாளையத்திலிருந்து அனைத்து மக்களும் மக்கள் அங்க வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு மாநாடு முடிஞ்சு அந்த மாநாட்டு பந்தலுக்கு போய் சேர்ந்தது பாத்தீங்கன்னா பத்து மணிக்கு போன நம்ம கழக தொண்டர்கள்லாம் இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மாநாட்டை பார்த்துட்டு இந்த ஸ்டாலின் ஒரு கொள்ளியை பெற்று விட்டுருக்கான், ஒரு கிறுக்கு பையல. அந்த பையன் நான் வந்து இளைஞர் மாநாடு நடத்துறேன்னு சொல்லி பதிலுக்கு நடத்தி ரெண்டு நேரம் தள்ளி தள்ளி வச்சு மூணாவது நேரம் வச்சு பணங்களை அள்ளி கொடுத்தான், அதை கொடுத்தான், இதை கொடுத்தான், டி ஷர்ட் கொடுத்தான்.
மிஸ்டர் வீட்டில் இருக்கீங்களா?
பாத்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் பேரோ எழுபதாயிரம் பேர் தான் வந்தாங்களாம்.
வீட்டில் இருக்கீங்களா?
ஆனா அவங்க சொல்லிக்கிடுவாங்க வெற்றி மாநாடு வீர மாநாடுன்னு.
விக்கி பேசுகிறோம்,
ஏன்னா அந்த திமுக காரங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு சூடு சொரணையே கிடையாதா?
விக்கி பேசுகிறோம், விக்கி.
மேடையில யாரு உட்கார்ந்துருக்கா?
ஆமாம்.
இங்கோடி பார்த்தா ஸ்டாலின் உட்கார்ந்துருக்கா, இங்கோடி பார்த்தா உதயநிதி உட்கார்ந்துருக்கா. உதயநிதிக்கு முன்னாடி அடுத்து ஒரு சின்ன கலைஞர் வந்துட்டாரு, ஒரு பரட்ட மாதிரி ஒரு பையில வந்து இன்னைக்கு முடிய வெட்டி கொண்டு உட்கார வச்சிருக்கு.
சரி, ரைட்டு. பரந்தாம வீட்டில் இருக்கானா?
இவனுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த துர்காமா வந்து உட்கார்ந்துருக்கு. ஏன்னா நீங்க தமிழ்நாட்டுல இருக்க மக்கள் அவ்வளவு நேரம் அந்த குடும்பத்துக்கு அடிமையா?
முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் முப்பத்தெட்டு குடும்பம் அந்த திமுக அங்க பேர்ல வந்து இந்த தமிழ்நாட்டு மக்களை சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. எவனாவது கேட்டியா? இதுல இருக்க எந்த அண்ணா திமுக இருக்கு பாரு, அவ்வளவு பேருக்கு தெரியும். நம்ம கவுன்சிலர் ஆயிருவோம், நம்ம சேர்மன் ஆயிருவோம், நாளைக்கு எம்எல்ஏ ஆயிருவோம், மாவட்ட செயலர் ஆயிருவோம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், நமக்கு கூட வரலாம் அப்படின்னு.
வீட்டில் இருக்கியா? இந்த எங்கள் அம்மாவை பஞ்சாயத்து ஆஃபீஸ் போய் ஒரு மோடி கார்டு வந்திருக்கு, போய் வாங்க
ஏன் வரும்?
ஆ
அதுதான் அண்ணா திமுக ஜனநாயக கட்சி. ஆனா திமுக எடுத்துக்க, முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு குடும்பம், இந்த தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்தை ஆலடி குடும்பத்துக்கு தான் பட்டா போட்டா பட்டா போட்டு கொடுத்துருந்தது.
எங்கள் அம்மா கிட்ட சொல்லிடலாமா? மோடி கார்டு வந்திருக்கு, பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் வாங்கணும்னு சொல்லு. கொஞ்சம் சீக்கிரம் போய் சொல்லு.
இப்பதான் மாத்தி மாத்தி ஒவ்வொரு லூசு பேரா வந்துட்டு வந்துட்டு போறாங்க மாவட்ட செயலாளர் எல்லாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தமிழகம் எங்கும் கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த திமுக நமக்கு தேவையா? சட்டம் ஒழுங்க பாத்தீங்கன்னா கேவலம் சந்தி சரிக்கு. இப்ப கூட கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு ஃபாதரை வந்து ஏதோ அசிங்கமா பேசுறான்னு ஒரு கூட்டு பாப்பா உன்ட்ட பேசுறேன்னு சொன்னதுக்கு போய் நாலு பேர் வெட்டி போட்டு போயிட்டான். இன்னும் அவன் வெட்டி போட்ட மட்டும் இல்ல, அங்க உள்ள ஃபுட்டேஜ் கேமரா கேமரா எல்லாத்தையும் தூக்கி போட்டு தூக்கிட்டு போயிட்டான். இன்றைக்கு வரைக்கும் இந்த காவல்துறை அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல, அவனை கண்டுபிடிக்கல. இந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப கேவலமான நிலைமையில இருக்கு. அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், அங்க இருந்து வண்டியில வந்தேன், ஒரே மக்கள் கச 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 நின்றுட்டு இருந்தாங்க. உடனே என்னடா இங்க நின்றுட்டு இருக்காங்க, எது என்ன காரணம்னு கேட்டு லைட்டா கேட்கும்போது ஜாக்டோ ஜியோல இருந்து, அதாவது அரசு ஊழியர்கள் அவர்களுடைய கோரிக்கையை முன்னிறுத்தி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம். இந்த ஜாக்டோ ஜியோ மக்களுக்கு வந்து ரொம்ப படிச்சவங்க, அதுல இருக்கவங்க பூரா படிச்சவன், அரசு, நாம அரசு ஊழியர்கள். கொஞ்சமாவது ஒரு நீங்க வந்து ஒரு அறிவுபூர்வமா சிந்திங்க. நீங்க வந்து உங்களுடைய கோரிக்கைகளை நான் வந்து சமூக வலைதளத்துல போய் படிச்சேன். என்ன படிச்சேன்? எங்களுக்கு வந்து நிரந்தர, அத பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்துட்டு புதிய திட்டத்தை மாத்துங்கன்னு சொல்றீங்க, அகவிலைப்படி உயர்வை வந்து எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் சொல்றீங்க இந்த தற்காலிக பணியாளர்களை பூரா நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்றீங்க. இப்படி பல்வேறு ஆறு கோரிக்கைகளை நீங்க கொடுத்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த ஆறு கோரிக்கையும் திமுக அரசு உங்களுக்கு வந்த உடனே செய்யறேன்னு சொல்லிச்சுது, இதுவரையில செய்யல. சரி, ஓகே. நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமா அறிவிச்சிருக்கீங்க. அதுல அந்த ஜி ஜாக்டோ ஜியோ அந்த அந்த ஊழியருக்கு நான் கேட்டுக்கிறேன், அம்மா அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த ஊதியம், அதாவது இந்த பழைய ஊதிய புதிய ஊதிய திட்டத்தை நீக்க சொல்லி கோரிக்கையா. அறிவு இருக்கா? நீ படிச்சிருக்கல. ரெண்டாயிரத்தி மூணுல புதிய ஊதிய திட்டம் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி மூணுல யாரை கொண்டு வந்து, அது என்னது, இந்தியா ஃபுல்லா, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா ஃபுல்லாக புதிய ஓய்வூதிய திட்டம் வருது. அதை ரெண்டாயிரத்தி மூணுல யார் ஆட்சியில இருந்தா? வாஜ்பாய் தலைமையிலான பிஜேபி ஆட்சியில இருந்தது. அப்ப அங்க வகிச்சது யாரு? ஓ திமுக. ஏன் இன்னும் சொல்ல, உங்க திமுக மர்ம முரசொலி மாற ஒண்ணுக்கு இல்லாம பெட்ல கிடந்தால அப்ப துறை இல்லாத அமைச்சரா இருந்ததால நீங்க தானப்பா கொண்டு வந்தீங்க. அந்த புதிய பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்ததே வாஜ்பாய் கவர்மெண்ட்ல திமுக அங்க வச்சு அதை கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்துச்சு. நீ ரெண்டாயிரத்தி நாலுல பல்ட்டி அடிச்சு அவன் கூட போய் சேர்ந்துக்கிட்ட. ரெண்டாயிரத்தி ஆறுல ஓ ஆட்சி வந்தது. நீ அப்ப என்ன பண்ண? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கிட்டத்தட்ட பயிற்சி இந்த டிஆர்பி மூலமாக எல்லா அப்பாயின்மெண்ட் போட்டாங்க. அப்ப என்னச்சுன்னா ரெண்டு வருஷத்துக்கு கன்சால்டேட் பேன் போட்டாங்க. நீ ரெண்டாயிரத்தி ஆறுல வந்த உடனே அதை ரெகுலர் பண்ண.
ரெகுலர் பண்ணிருக்கும்போது என்ன செஞ்சிருக்கணும்? பழைய உதவி திட்டம் மறுபடியும் கொண்டு வந்துட்டு புதிய உதவி திட்டம் கிடையாதுன்னு நீ சொல்லியிருக்கல. அப்போ உன்னை ஏமாத்துறது யாரு? அம்மாவும் சரி, அண்ணன் எடப்பாடியாரும் சரி, அரசு ஊழியர்களுக்கு இதைத்தாரு அதைத்தாருன்னு ஒரு நாள் உங்களுக்கு சொன்னதே கிடையாது. நீ உங்களை கேட்க வச்சதும் கிடையாது. நீ அகவிலைப்படி உயர்வு வேணும் வேணும் நீ கியா கியான்னு கத்துறல்ல. பத்து வருஷம் நீ வாங்கியிருக்கல, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் வாங்கியிருக்க. என்னைக்காவது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து நீங்க கேட்க வச்சாரா? எனக்கு குடுன்னு கேட்டாங்களா? கேட்க வைக்கல. அந்தந்த காலங்கள்ல எப்ப வருமோ அப்ப அம்மாவும் கொடுத்தாங்க, புரட்சி தலைவர் அவர்களும் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, அகவிலைப்படியே இப்ப அறிவிச்சான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அறிவிச்சான். என்ன பண்ணா, ஒரு வருஷம் கழிச்சு அறிவிச்சு ஆறு மாசம் முந்தைய ரேட்டு கொடுத்தான். அந்த ஆறு மாசம்னா அதுக்கு முந்தின ஆறு மாசம் எவன் கொடுப்பான்? இதை கேட்டீங்களா நீங்க? இந்த ஜாக்டோஜியாக்காரங்க சொல்றேன். அதை விட அந்த நோட்டீஸ்ல கடைசியில எதிர்கட்சிகளின் ஆதரவை பெறுவது பிராக்கெட்ல பிஜேபி ஏடிஎம்கே தவிர. நீ ஒரு நாள் திருந்த மாட்டடா, ஒரு நாளும் திருந்த போறது இல்ல. இந்த சொல்லுவாங்க, இந்த காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள இந்த நரி வந்து பின்னாடி இந்த ஆட்டுக்கடா பின்னாடியே போகுமா, என்னமோ உழ போகுது விழும், என்ன உழும் புழுக்க விழும். அந்த மாதிரிதான் இந்த ஜாக்டோஜியக்காரங்க சொல்ற, உங்களுடைய உரிமையை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் உங்களோட அகவிலைப்படியா இருந்தாலும் சரி, உங்க பணி நிரந்தரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தர வேண்டிய அந்த அரியர் பணங்களா தரலா இருந்தாலும் சரி, இந்த நம்மளுடைய மருத்துவத்துறையில் வேலை புரிகிற அந்த கன்சல்டேட் வேலை வந்த நம்முடைய செவிலியர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வாழ்வு கிடைக்க வேண்டும் என்றால் அண்ணன் புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சிக்கு வரணும். வந்தா மட்டும்தான் உங்களுக்கு வாழ்வு. அதே மாதிரி நம்ம அண்ணா தொழிற்சங்கத்துக்காரங்க அண்ணங்க எல்லாம் நிக்கிறாங்க. அவங்க கிட்ட ஆறு கோரிக்கை, அதாவது ரிட்டையர்ட் ஆகணவங்களுக்கு அவங்களுக்குள்ள பெனிஃபிட்லாம் வேணும், பழைய பென்ஷன் ஸ்கீம் வேணும், அந்த நம்ம என்னது காலி பணியிடங்களை உடனே நிறைவேற்றணும், அந்த அரிய நிலுவைத் தொகை அவைலபிள் எங்களுக்கு வேணும், இப்படிலாம் எல்லாத்தையும் கேட்டு அவங்க என்ன பண்ண பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. உடனே என்ன பண்ணிருக்கான், நீ தானே சொன்ன இதை எல்லாத்தையும் கொடுப்பேன்னு தேர்தல் அறிக்கையில இருக்கு. அந்த ஐநூத்தி இருபத்தி அஞ்சு தேர்தல் அறிக்கையில இவங்க கேட்ட அந்த ஆறு கோரிக்கைகளும் இருக்கு. அப்படி இருந்தாலும் கூட இவங்க கேட்டிருக்கிற அந்த ஆறு அறிக்கை அந்த கோரிக்கைகளை இருக்கும்போது பொங்கலுக்கு முன்னாடி இவங்க வந்து வேலை நிறுத்தம் ஜனநாயக அடிப்படையில கொண்டு போறாங்க. அப்ப இதே போலீஸை வச்சு இவங்க அடக்குமுறை பண்ணி கோர்ட்டுக்கு போய் இவங்களை பணிக்கு உடனே திருப்பி அனுப்புறாங்க. என்ன, அடுத்த அளவு உங்களை பேசிக்கிடுவோம், பேசி உங்களுக்கான உங்களுடைய உரிமைகளை எல்லாம் நம்ம கொடுக்கோம், ஆனா இப்ப நீங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாயாவது அவங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க. அதை இதுவரையில அவங்க கொடுக்கல. சரி, அது மட்டும் இருக்கு. அப்ப இதே பிரச்சனை எப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்தது. இப்ப வந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கு இந்த அமைச்சர் போறது இல்லைங்க, சிவசங்கரா டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர், இந்த பேச்சுவார்த்தைக்கு அரசு சார்பா அந்த ஆளு போறதே கிடையாது. ஆனா அப்ப இருந்த நம்மளுடைய அரசு போக்குவரத்து இந்த சார்ந்த எம் ஆர் விஜயபாஸ்கர்னு நம்ம அமைச்சர் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேசினாரு.
இவங்களுக்கு தொண்ணூத்தி ஆறு மாசத்து நிலுவைத் தொகையில நாங்க நாற்பத்தாறு மாசத்துக்குள்ளதை நாங்க கொடுத்துடுறோம், ஐம்பதை மட்டும் அப்புறமா பாத்துக்கலாம், அந்த நாற்பத்தாறையும் மூன்று படியா உங்களுக்கு தாரங்கும் போது இதே ஸ்டாலின் இவங்களை தூண்டி விட்டு போய் கோர்ட்ல கேஸை விட்டு கொடுக்கணும்னு சொன்னதை கொடுக்காம தடுத்தாங்க இந்த ஸ்டாலின். இன்னைக்கு எப்படி உங்களுக்கு கொடுப்பாங்க? இதே இந்த ஜாக்டோஜியோ மக்களுக்கு நான் சொல்லிக்கிறது அதான், உங்களுக்கு முதல் எதிரி அவங்க தான். உனக்கு ஒண்ணுமே செய்ய போறது இல்லை. நீங்க வந்து என்னைக்கு நீங்கள் வந்து மேலோட்டமா பார்த்து எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நடந்தது நமக்கு என்னங்கிறத நீங்க நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய உரிமைகள் காக்கப்படும், உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் கிடைக்கும். நீங்க எப்படி இன்னும் திமுகவுக்கு செம்பு தூக்கிக்கிட்டு உங்க காரியத்தை நினைக்க நினைச்சீங்கன்னா நீங்க செம்பை மட்டும் தூக்குங்க, கோரிக்கையெல்லாம் வைக்காதீங்க, ஒண்ணுமே நடக்க போறது இல்லை. இந்த திமுக அரசு ஒரு நாளும் கொடுக்க போறது இல்லை. நம்ம அமைச்சர் அவர்கள் சொன்னாங்க, நாங்கெல்லாம் எம்எல்ஏவா இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நம்மளுடைய அம்மாவுடைய அரசு வரும்போது தொண்ணூறு லட்சம் கோடி கடன் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம முடிக்கும் போது நாலு லட்சத்தி நாலு ஆமா தொண்ணூறாயிரம் கோடி நாலு இல்ல இல்ல தொண்ணூறாயிரம் கோடி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வரும்போது இருந்துச்சு. நம்ம ஆட்சியை விட்டு போகும்போது நாலு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் கோடி. அப்ப நம்ம வாங்கினது வந்து எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா மூன்று லட்சம் கோடி. இந்த மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கி அம்மா என்னெல்லாம் கொடுத்தாங்க? லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, பெண்களுக்கு தேவையான அனைத்தும். அவங்க பிறந்தாச்சுன்னா போதும், முடிந்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ்ல என்னென்ன தேவையோ, பள்ளிக்கு போனா ஸ்கூல் பேக் எல்லாம், கல்யாணம் பண்ணி வந்து அவங்களுக்கு கல்யாண உதவித்தொகை, ஒரு பவுன் தங்கம், அதே மாதிரி டெலிவரிக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு தேவையான தாய் சேய் நல பெட்டகம், அந்த டெலிவரி டைமுக்கு முன்னாடி ஆறாயிரம் நாலாயிரம் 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 பன்னெண்டாயிரம் கொடுத்தாங்க. அண்ணன் எடப்பாடியார் இப்ப பதினெட்டாயிரம் ஆக்கிட்டாரு. இப்படி இப்ப எல்லா திட்டமும் ஆடு மாடு கோழி என்னென்ன மக்களுக்கு பொருளாதாரத்தில் உயர்த்துவதற்கு என்னென்ன தேவையோ ஒரு திட்டம் கொண்டு வரமா, அதுல ஒரு பொருளாதார மாற்றம் வரணும். ஒரு ரூபா கொடுக்குறோமா அதனால வாழ்க்கை தரம் மாறணும். அப்படி இருக்கக்கூடிய திட்டங்களா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் அனைத்து திட்டத்தையும் கொடுத்தது. கொடுத்து மூணே முக்கால் லட்சம் கோடி கடன் வாங்கினாங்க. ஆனா இன்றைக்கு ரெண்டே முக்கால் ஆண்டுகள் அவங்க வாங்கியிருக்கிற கடன் வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்சம் கோடி. மொத்தம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏழரை லட்சம் கோடி இன்னைக்கு தமிழகத்தை வந்து நம்மளுடைய இவருக்கு அந்த ஸ்டாலின் அரசு கொண்டு வந்திருக்கு. அதுதான் நம்ம அண்ணன் நம்மளுடைய ராஜலட்சுமி அவர்கள் சொன்னாங்க, கடன் வாங்குவதில் முதல் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்தியாவிலே. ஆனா அவங்க தம்பட்டை அடிச்சு விடுவாங்க, நாங்க தான் நம்பர் ஒன் முதலமைச்சர், நாங்க தான். எதுல கடன் வாங்குறது இல்ல. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி யார் நிக்கா, பின்னாடி என்ன நடக்கு, வெளியில கட்சிக்காரர் என்ன நினைக்கான். ஆமா, கடனை பூரா அடைச்சிட்டு கடனே வாங்க மாட்டேன்னு சொன்னவன் அந்த லட்சணத்துல வாங்கிட்டு இருக்கான். இது என்ன காரணம்? அவருக்கு என்ன நடக்குன்னே தெரியாது. ஏன்னா அவருக்கு என்ன பேசணும்னு தெரியாது. மைக்கில கொண்டு போய் விட்டுருக்காங்க. என் தம்பி சொன்ன மாதிரி கை ரெண்டு இப்படியே ஆடுது. சரி பரவாயில்ல, அது பிசிக்கலா அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை. உனக்கு இந்த டிங்கர் பட்டியெல்லாம் பார்த்து இந்த டோப்பெல்லாம் தேவை. நீ ஒரிஜினலா வந்தா வாங்கின எதுக்கு கையாடுது காலாடுது நாங்க எதுக்கு சொல்ல போறோம்? நீ நல்லா தெம்பா இருக்கிற மாதிரி இந்த கழுத்துக்கு கீழே தான் உன் லட்சணம் ஏறி தெரியுது. உன் வயசு என்ன, உன் வாக்கியது என்னன்ட்டு. இதுல என்ன டிங்கர் பக்கரி இதெல்லாம் டோப்பாலாம்.
அந்த அளவுக்கு நம்மளுடைய தமிழகத்தினுடைய நிலைமை இன்றைக்கு கேவலமான நிலைமை. சட்டம் ஒழுங்காக இருந்தாலும் சரி, நம்ம தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் வஞ்சிக்கப்பட்டு அவ்வளவு ஒரு மோசமா. அது மாதிரி நிர்வாக சீர்கேடு பாத்தீங்கன்னா கேவலமான நிர்வாக சீர்கேடு நடக்குது. நம்ம அண்ணன் தான் நான் வந்த உடனே மேடையில் வந்த உடனே சொன்னாரு, மதுரை ஆட்சி மதுரையில வந்து ஆட்சித்தலைவர் வந்து பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இல்லை. மாற்றுத்திறனாளிகள், அதாவது மாற்றுத்திறனாளி பங்கெல்லாம் போய் என் கோரிக்கைகள் வாங்குறதுக்காக போகும்போது பார்த்தா அவங்க ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டாங்களா. என்ன நிகழ்ச்சின்னா, தமிழகத்துல வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது மக்களை தேடி நாம நம்ம நம்ம அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணா வருவாய் வருவாய்த்துறை மக்களை தேடின்னு வந்தாங்க, மருத்துவ மக்களை தேடின்னு வந்தாங்க. இவன் அதை காப்பி அடிச்சு இன்னைக்கு எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காண்பதற்காக மக்களை தேடின்னு ஒரு திட்டம் போட்டா எல்லாம் போட்டோ ஷூட்டு தான், விளம்பரம் தான். இன்னைக்கு மக்களை தேடி மருத்துவம் எங்கேயாவது யாராவது வாரதை பார்த்திருக்கீங்களா? மக்களை தேடி கல்வி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது கிளாஸ் எடுக்காங்களா? ஒண்ணும் கிடையாது. எல்லாம் கொண்டு வருவாங்க, ஒரு போட்டோ ஷூட் எடுப்பாங்க, எல்லாம் தெரியும், அவ்வளவுதான். இந்த இருக்கு பாருங்க இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அப்பமெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அப்ப இருக்கக்கூடிய அந்த ஜேடியா இருந்தாலும் சரி, அவங்க ஆர்எம்ஓவா இருந்தாலும் சரி, டைரக்டர் மட்டும் பேசுவாங்க. சார் இந்த மாதிரி பெட்டு எல்லாம் சரியில்லை, கொஞ்சம் பெட்டு வாங்கி கொடுங்க. உடனே நம்ம சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து வாங்கி கொடுப்போம். பில்டிங் சரியில்லை, பில்டிங் வாங்கி கொடுத்தோம். இன்னைக்கு பாருங்க, இறந்து போன உடம்ப வைக்கிறப்ப ஒரு ஃப்ரீசர் இல்லையா? இது என்னையா ஆச்சு இது? அதே மாதிரி பாத்தீங்கன்னா சேந்தமரம் ஹாஸ்பிட்டல்ல ஒரு பேரஸ்டமால் மாத்திரை இல்லையா? மருத்துவத்துறை என்ன தெரியும்? மருத்துவத்துறை என்னன்னா, அந்த ஒரு ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் வந்து அம மா சுப்பிரமணியம். அவர் வந்து பேருக்கு தான் பேட்டி கொடுக்கறதுக்கு, போய் பாக்குறதுக்கு, வசூலு, கலெக்ஷன், கரப்ஷன் எல்லாம் துர்கா. அந்த அம்மா அந்த அம்மா அடிக்கிற அடிக்க எங்கெல்லாம் அந்த பொம்பளை கொண்டு போய் வைக்க போகுது தெரியல. முப்பதாயிரம் கோடி அடிச்சிருக்காரு. நீங்க நல்லா கணக்கு போடுங்க, மூணு லட்சம் கோடி அங்க கடன் வாங்கியிருக்கானா? பத்து பர்சன்ட் பாருங்க, முப்பதாயிரம் கோடி. இதை நான் சொல்லல, பேட்டியார் பழனிவேல் ராஜன் தான் சொன்னாப்ல. எங்க கூட்டி கழிச்சு பார்த்தாலும் அதே அந்த கருணாநிதி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவன் வாழ்க்கை ஃபுல்லா சம்பாதிச்சு ரெண்டு வருஷத்துல மருமகனும் மகனும் சேர்ந்து அடிச்சுட்டாயா. எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் அவன் வீட்டுக்குள்ளதான் அந்த பணம் போகுதுன்னா. இந்த முப்பது லட்சம் கோடிய கொண்டு போய் நான் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க போறேன்னு சொல்லி அங்க போய் கொடுத்துட்டு வந்துட்டான் லூலு மாலுக்கு. நல்லா எழுதி வச்சுக்கோங்க. இப்ப அவசர அவசரமா அண்ணன் எடப்பாடி அவர்களை ஒரு அற்புதமான ஒரு திட்டம், இந்த பஸ் ஸ்டாண்டு யாரும் பாதிக்காம இருக்கிறதுக்கு அந்த போக்குவரத்து நெரிசல் இல்லாம நல்லா பண்ணணுங்கிறதுக்காக பண்ணதை இப்ப என்ன நினைச்சாலும் தெரியல, அவசர அவசரமா அந்த பஸ் ஸ்டாண்டை அங்க மாத்தியாச்சு. ஏன்னா பரவலா பேசிக்கிறாங்க, வலைதளங்கள்ல பேசிக்கிறாங்க. அந்த லூலு மால் வந்து எங்க கட்ட போறாங்கன்னா கோயம்பேடு இருக்கக்கூடிய அந்த மார்க்கெட்ல கட்ட போறாங்க. கிட்டத்தட்ட அதை பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு ஏக்கர் என்னமோ சொல்றாங்க. கிட்டத்தட்ட பலாயிரம் கோடி. அவன் குடும்பம் பாருங்க எப்படி கொள்ளையடிக்கு. இவன் பணத்தை கொண்டு போற மாதிரி கொண்டு போய் கொடுத்துட்டு வெளிநாட்டு இவங்களை கூப்பிடுறேன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு கேட்டா என்ன சொல்லுவோம் தெரியுமா? இருபதாயிரம் பேருக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்தோம்மா. அந்த இருபதாயிரம் மாதிரி யாருன்னு நீங்க கேட்க கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த மாலு உள்ள இந்த கக்கூஸ் கழுதவன் எங்கேயா டீயை கொட்டிட்டு போயிட்டா தொடப்பான் தெரியுமா? அந்த துப்புரவு பணியாளர் மட்டும் நம்ம கார இருப்பான். மீதி உள்ள இருக்கிற பூரா பாத்தீங்கன்னா ஹிந்திக்காரனும் வடநாட்டுக்காரன் தான் இருப்பான். இல்லைன்னா அவன் கம்பெனிக்காரன் இருப்பான். இவர்கள் இந்த மாதிரி உன்னோடைய ஏமாத்தி இந்த தமிழகத்தை வந்து ஜி ஜி ஸ்கொயர்னு சொல்லி ஃபுல்லா அவ்வளவு இடத்தையும் பட்டா போட்டு அவங்களே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம பணங்களை எல்லாம் கொண்டு போய் அங்கிருந்து இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. ஆக மொத்தத்தை தமிழகம் குட்டி சோறாக போயிட்டு இதெல்லாம் நீங்க அவர்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும்னா, அந்த டோபா மாஸ்டருக்கு வந்து என்ன நடக்குன்னு தெரியணும்னா தோல்வின்னு வந்தா மட்டும்தான் தெரியும். தயவு செய்து நீங்க யாரு காலில் உழுவியலோ யாரு கையில உழுவியலோ கட்டாயம் விழுந்து பாராளுமன்ற தேர்தலில் முழுமையாக அதிமுக வாக்களிக்கணும். எல்லாரும் பிரதமர் யாருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு தேவையே கிடையாது. தம்பி சொன்ன மாதிரி பிரதமர் நமக்கு எதுக்கு? நமக்கு அப்ப எப்ப பிரதமர் இருந்தாங்க? நம்ம பிரபாகரன் உட்பட எல்லாரும் எம்பியா இருக்கும்போது இருபத்தி ரெண்டு நாள் பாராளுமன்றத்தை ஒடுக்குனாங்க. அப்ப இவரே தான் சொல்லுவாங்க அடிமை அரசு, அவங்கள்ட்ட ஒண்ணும் பேச என்ன பேசுற. இவங்க அன்னைக்கு முப்பத்தெட்டு மினிஸ்டர் எம்பி போயிருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் பாராளுமன்றத்துல குரல் கொடுத்திருப்பாங்க நம்ம மக்களுக்காக? ஏதாவது செஞ்சிருப்பாங்களா? செஞ்சதே கிடையாது. ஆனால் நம்ம அப்படி தோழமையில இருந்தாலும் கூட தோழமையில் இருந்தாலும் கூட அவர்களை பாராளுமன்றத்தை முடக்கியது அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய அரசு. அதனால நீங்க அதை சொல்லுங்க, நம்மளுடைய உரிமையை காப்பாற்றப்படணும், நமக்கு தேவையானதெல்லாம் பெறப்படணும்னா கட்டாயம் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேல போகணும், நமக்காக குரல் கொடுக்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் யாரை கை நீட்டுறாரோ வந்து நிக்கணும், அவ்வளவு வேணும், எனக்கு ஆதரவு கொடு உனக்கு ஆதரவு கொடுன்னு. அந்த நிலைமையை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் என்பதை அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றியை கூறி, இவ்வளவு வெயிலா இருந்தாலும் பரவாயில்ல, இரண்டு மாவட்டத்தையும் சார்ந்த அனைத்து நிர்வாகிகளும் இன்றைக்கு.